தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி ஒன்றை பார்ப்போம். கோடியக்கரை அருகே மீன் பிடித்துக் கொண்டிருந்த நாகை மீனவர்கள் மீது கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பார்த்திபன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பார்த்திபன், நாகை மீனவர்கள் தாக்கப்பட்டிருக்கின்றனர், முழுமையான விவரங்கள் என்ன?
நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்த செருதூர் சுனாமி குடியிருப்பு பகுதியை சேர்ந்தவர் ஆறுமுகம் மகன் முருகன். இவருக்கு சொந்தமான ஃபைபர் படகில் அக்கரைப்பேட்டை சேர்ந்த முருகவேல், முத்து, சின்னையன் மற்றும் முருகன் ஆகியோர் நேற்று முன்தினம் அதிகாலை கடலுக்கு மீன்பிடிக்க சென்றிருக்கிறார்கள். அதாவது செருதூர் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற இவர்கள் கோடியக்கரை தென்கிழக்கே 20 நாட்டிக்கல் மைல் அளவில் இவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்திருக்கின்றனர். இந்த நிலையில நேற்று மாலை 6:30 மணி அளவில் அந்த பகுதிக்கு வந்த ஃபைபர் படகில் வந்த இலங்கை கடற்கொள்ளையர்கள் முருகனின் படகில் ஏறி சரமாரியாக கட்டை மற்றும் பைப்புகளால் தாக்க தொடங்கியுள்ளனர். இதில் படகின் உரிமையாளர் முருகனுக்கு கால் மற்றும் கையில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் படகில் இருந்த திசை காட்டும் கருவி, வாக்கி டாக்கி மற்றும் மீன்பிடி வலைகள், மீனவர்கள் பிடித்து வைத்திருந்த மீன்கள் உள்ளிட்டவைகளையும் இந்த கடற்கொள்ளையர்கள் பறித்து சென்றிருக்கிறார்கள். காயமடைந்த மீனவர்கள் இன்று அதிகாலை நாகப்பட்டினம் வருகை வந்திருக்கிறார்கள். அவர்கள் அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக நாகை ஒரத்தூரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கு மீனவர்களுக்கு படுகாயமடைந்த முருகனுக்கு தலையில் 10 தையல்களும் கையில் 7 தையல்களும் போடப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மற்ற மீனவர்களுக்கு லேசான காயங்களே உள்ளதால் அவர்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்பொழுது மீனவர்கள் மீன்பிடி தடை காலத்தில் இருக்கின்ற பொழுது மீனவர்கள் தாக்கப்பட்டுள்ள சம்பவம் நாகையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கடல், அதாவது இலங்கை இந்திய சர்வதேச எல்லையில் மீனவர்கள் அத்துமீறி நுழைவதாக தொடர்ந்து இலங்கை குற்றம் சாட்டி வருகின்ற நிலையில் இப்பொழுது கடற்கொள்ளையர்களில் மீனவர்கள் தாக்கியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன். நாகை மீனவர்களை கடற்கொள்ளையர்கள் கடுமையாக தாக்கி இருக்கின்றனர். இதில் படுகாயமடைந்த ஒருவர் 17 தையல்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கோடியக்கரை அருகே மீன் பிடித்துக் கொண்டிருந்த நாகை மீனவர்கள் மீது கடற்கொள்ளையர்கள் கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கின்றனர். கடற்கொள்ளையர்களின் தாக்குதலில் செருதூர் மீனவ கிராமத்தை சேர்ந்த முருகன் என்பவர் படுகாயமடைந்திருக்கிறார்.
இரும்பு ஆயுதங்கள் மற்றும் கட்டைகளை கொண்டு கொடூரமாக தாக்குதலை நடத்தியிருக்கின்றனர் கடற்கொள்ளையர்கள். படுகாயமடைந்த முருகனுக்கு தலை மற்றும் கைகளில் 17 தையல்கள் போடப்பட்டு ஒரத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். வலை, GPS கருவி, செல்போன் உள்ளிட்ட 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை கொள்ளையடித்து சென்றிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நாகை மாவட்டம் கோடியக்கரை மீனவர்கள் மீது கடற்கொள்ளையர்கள் கடுமையான தாக்குதல்களை நடத்தி 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை கொள்ளையடித்து சென்றிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கடற்கொள்ளையர்களின் தாக்குதலில் செருதூர் மீனவ கிராமத்தை சேர்ந்த முருகன் என்பவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இரும்பு ஆயுதங்கள் மற்றும் கட்டைகளை கொண்டு கொடூரமாக தாக்கிய கடற்கொள்ளையர்களால் முருகன் என்ற மீனவர் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். படுகாயமடைந்த முருகனுக்கு தலை மற்றும் கைகளில் 17 தையல்கள் போடப்பட்டு ஒரத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். வலை, GPS கருவி, செல்போன் உள்ளிட்ட 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை கடற்கொள்ளையர்கள் கொள்ளையடித்து சென்றிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.